Kovai coddisiaல குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் கவரக்கூடிய வகையில bahubaliexpo நடைபெற்றுட்டு வருது. இதுக்காக பிரம்மாண்டமான bahubali அரங்கு அமைக்கப்பட்டிருக்கு. இதுல தர்பார் மண்டபம், சிம்மாசனம், bahubali அம்பு சுழல் மேடை, செல்ஃபி பூங்கா, அனிமல் பார்க் அப்படின்னு பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களும் consumer stalls, food court, horror house, three D shows உள்ளிட்ட அம்சங்களும் இருக்கு. மேலும் இந்த எக்ஸ்போல குழந்தைகளுக்கு தேவையான பல வகை விளையாட்டு அரங்குகளும் ரோபோட்டிக் அனிமல் பார்க் உள்ளிட்டவையும் இருக்கு. மேலும் இந்த எக்ஸ்போல பெயருக்கேத்த மாதிரி bahubali படத்துல வரக்கூடிய செட்டிங்ஸ் அமைக்கப்பட்டிருக்கிறது எல்லாத்தையும் வியக்க வைக்குது. ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் தினமும் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து நைட்டு வரைக்கும் நடக்குது. தர்பார் மண்டபத்துல செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து ஹாயா பொருட்காட்சியை சுற்றி பார்த்துட்டு போலாம். இனியும் bahubali பொருட்காட்சியை பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க.
கோவை மக்களுக்கு இப்போ இங்கே coddisia பக்கத்தில் இருக்கிற ஜம்போஸ் சாய்ஸ் பார்க் கிரவுண்டில் வந்து bahubaliexpoன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த எக்ஸ்போ வந்து பார்த்திங்கன்னா கடந்த பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் நடைபெறுறது. இது டெய்லியுமே ஈவினிங் நாலரை மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி ஒம்பது மணி வரைக்கும் உள்ளே வரலாம். இதில் வந்தீங்கன்னா உள்ளே பா bahubali ஒரு முன்னாடி கோட்டை மாதிரி செட்டிங்ஸ் பண்ணி உள்ளே வந்து தர்பார் மண்டபத்தை அப்படியே மெட்ராஸ்லேருந்து சினிமா செட்டிங்ஸ் பண்ணுற ஆளுகளை வச்சு நாங்கள் தெளிவாக பண்ணியிருக்கிறோம். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு நூற்றி இருபதுக்கு அறுபது சைஸ் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த தர்பார் மண்டபம் அமைச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தது அதில் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு அடுத்து போனீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட் ஒன்று வச்சுருக்கோம். அதுவும் வந்து bahubaliயோட ஓரியன்டாக வச்சுருக்கோம். குழந்தைகளெல்லாம் கவரக்கூடிய வகையில் ரோபோட்டிக் அனிமல்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் அடுத்து உள்ளே போனீங்கன்னா ஸ்டால்ஸ் இருக்குது. ஸ்டால்ஸ் வந்து ஒரு முப்பது வகையான ஸ்டால்ஸு உள்ளே இருக்குது, வெரைட்டியாக இருக்குது. ஃபுட் கோர்ட் இருக்குது. அதுக்கு அடுத்து த்ரீ டி பேய் வீடு இதெல்லாம் இருக்குது. அதாவது அடுத்து என்டர்டைன்மெண்ட் ஏரியா. என்டர்டைன்மெண்ட் ஏரியாவில் வந்து பெரிய giant wheel, Columbus coaster, break dance, disco coaster, பெரிய ராட்சத ராட்டினங்கள் இருக்குது. குழந்தை விளையாடுற மாதிரி ஜம்பிங், வாட்டர் போட்டிங் இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கு. மினி ட்ரெயின் இருக்குது குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு.
ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நாங்கள் எதிர்பார்த்தத விட நல்லா சூப்பராக நீட்டாக பண்ணியிருக்காங்க.
இந்த bahubali bahubali பொருட்காட்சிக்கு வந்தோம், ஃபேமிலியோடு வந்தோம். நல்லாயிருக்கு. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
எக்ஸிபிஷன் இங்கே வந்தது வந்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. லைக் இது வந்து பார்த்திங்கன்னா bahubali இது எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ட்ரன்ஸில் வர்றது வந்து நம்மளுக்கு இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஓவராக இருந்தது. அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தது, அம்மா உட்காந்து அதில் அந்த ரம்யா கிருஷ்ணன் போஸ்ட்லாம் கொடுத்து எடுத்தாங்க. அது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்தது.
இங்கே வந்து பார்த்தோம், கொஞ்சம் நல்லா சந்தோஷமா இருக்குது மனசுக்கு. குழந்தைகளோட வந்திருக்கோம்.
இங்கே வந்து பார்த்தோன்னே எல்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஃபேமிலியோடு வந்தனால அதுவும் இல்லாமல் இங்கே சுற்றி முற்றி பார்க்கறது எல்லாம் விளையாண்டது, சாப்பிட்றதுக்கு நிறையா இதெல்லாம் இருந்தனால நல்லா இருக்குது.
இங்கே bahubaliன்னு சொல்லி ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று போட்டிருந்தாங்க. நான் ஜஸ்ட்டு உள்ளே வந்து பார்த்தேன். எல்லாமே நல்லா சிறப்பாக தான் இருந்தது. குழந்தைங்களுக்கு உண்டான சில்ட்ரன்ஸ் கேம் நிறையா இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூக் பில்ஸ் அங்கெல்லாம் போகிறவங்களுக்குலாம் என்டர்டைன்மெண்ட்டை விட இங்கே கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் நிறையாவே இருக்குது. குழந்தைங்க நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே பொறுமையாக எல்லாம் விளையாடுறாங்க.
வர்ற இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் நடக்கு நடைபெறுகிறது. ஈவினிங் மாலை நாலு முப்பது மணிக்கு மேலே. கண்டிப்பாக எல்லாருக்கும் இது கோவை மக்களுக்கு இது ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். டிக்கெட் வந்து இது எப்படின்னா பெரியவங்களுக்கு எண்பது ரூபா, சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபா, பத்து வயசு வரைக்கும் ஐம்பது ரூபா டிக்கெட்டு, மூணு வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு ஃப்ரீ டிக்கெட் எடுக்க வேண்டியதில்லை. மூணு வயசுக்கு மேலே பத்து வயசு வரைக்கும் ஐம்பது ரூபா, பத்து வயசுக்கு மேலே எண்பது ரூபாய்ங்க. அந்த எண்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் அந்த bahubali இந்த ஏரியாவிலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் நீங்கள் ஏகப்பட்ட ஃபோட்டோஸு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அந்த சேர்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது நல்லாயிருக்கும். அடுத்து ஸ்டால்ஸு, food கோர்ட், என்டர்டைன்மெண்ட் ஏரியான்னு சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். இதுக்கெல்லாம் குடும்பத்தோடு வந்து குதூகலமாக செல்லுங்கன்னு வேண்டிக் கொள்கிறோம்.